விண்ணக உணவை தன்னகத்தே கொண்டுள்ளது கத்தோலிக்க கிறிஸ்தவ கோயில். விண்ணக உணவை தன்னகத்தே கொண்டுள்ளது கத்தோலிக்க கிறிஸ்தவ கோயில். கத்தோலிக்க கோயிலே மண்ணகத்தில் மாண்டவர் விண்ணகம் செல்வதற்கு வாயில். இக்கோயிலுக்கு மூளையாய் இருப்பது நற்கருணை பேழை. இக்கோயிலுக்கு மூளையாய் இருப்பது நற்கருணை பேழை. இதை உணராதவன் சொர்க்கம் செல்ல முடியாத ஏழை. கத்தோலிக்க ஆலயத்திற்கு வராத கிறிஸ்தவன் அலகைக்கு பயந்த கோழை. கத்தோலிக்க ஆலயத்துக்கு வராத கிறிஸ்தவன் அலகிக்கு பயந்த கோழை. அலகைக்கு அடிமையாகிவிட்டது அவனது மூளை. பொய்யான போதனைக்கு கத்தோலிக்க ஆலயத்தில் இடமில்லை. பொய்யான போதனைக்கு கத்தோலிக்க ஆலயத்தில் இடமில்லை. அதனால் அங்கு அலகை நடந்து வரும் தடமும் இல்லை. கத்தோலிக்க ஆலயத்தில் தூய ஆவி மட்டுமே உலாவும். கத்தோலிக்க ஆலயத்தில் தூய ஆவி மட்டுமே உலாவும். பொய் போதகன் உள்ளத்தைத்தான் அலகை துலாவும். கத்தோலிக்க ஆலயத்தில் அதிதூதர் அதிதூதரின் காவல் இருப்பதால் அங்கு பில்லிசூனிய ஏவல் வராது. கத்தோலிக்க ஆலயத்தில் அதிதூதரின் காவல் இருப்பதால் அங்கு பில்லிசூனிய ஏவல் வராது. உண்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவனுக்கு போலி போதகனின் போதனையை கேட்க ஆவலும் இராது. கத்தோலிக்க ஆலயத்தில் அதிதூதரின் காவல் இருப்பதால் அங்கு பில்லிசூனிய ஏவல் வராது. உண்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவனுக்கு போலி போதகனின் போதனையை கேட்க ஆவலும் இராது. பொய் போதகனோ தன் பக்தனின் கையுக்கு முத்தம் தந்து தன் பக்தனின் பையை நக்குவான். பொய்யை நக்குகிறவனின் பக்தனோ அந்த பொய்யனின் பொய்யன் கக்கியதைத்தான் நக்குவான். இக்காலத்தில் இப்படி சொன்னால்தான் சிலருக்கு உரைக்கும். இக்காலத்தில் இப்படி சொன்னால்தான் சிலருக்கு உரைக்கும். இல்லையானால் பொய் போதனை கத்தோலிக்க விசுவாசத்தையே கரைக்கும். நான் இப்படி சொல்வதால் அலகையும் என்னை பார்த்து முறைக்கும். நான் இப்படி சொல்வதால் அலகையும் என்னை பார்த்து முறைக்கும். ஆனால் ஆண்டவரின் அருள் வந்து என் ஆன்மாவை நிறைக்கும். நானோ அதிதூதர் மிக்கேலின் பிள்ளை. நானோ அதிதூதன் மிக்கேலின் பிள்ளை. அதனால் எனக்கு அலகையால் எக்காலத்திலும் வராது தொல்லை. என் உடலில் ஓடுவது இயேசுவின் மறைவுடலான கத்தோலிக்க இரத்தம்.
என் உடலில் ஓடுவது இயேசுவின் மறையுடலான கத்தோலிக்க இரத்தம். நான் மாதாவின் பக்தன் என்பதால் மாமரியும் தருவார் எனக்கு முத்தம். ஜெபமாலை ஜெபிப்பவனோ உலக வாழ்க்கையிலும் ஜெயிக்கிறான். ஜெபமாலை ஜெபிப்பவனோ உலக வாழ்க்கையிலும் ஜெயிக்கிறான். போலி போதனையை நம்புகிறவனோ பரலோக பாதை தெரியாமல் தவிக்கிறான். ஜெபமாலை ஜெபிப்பவனோ உலக வாழ்க்கையிலும் ஜெயிக்கிறான். போலி போதனையை நம்புகிறவனோ பரலோக பாதை தெரியாமல் தவிக்கிறான். என்னைப் போல பேதைகளுக்கும் மாதாதான் காட்டுகிறார் பரலோக பாதை. என்னைப் போல பேதைகளுக்கும் மாதாதான் காட்டுகிறார் பரலோக பாதை. உண்மையான இயேசுவின் பக்தனுக்கு இராது போலி போதக போதை. என்னைப் போல பேதைகளுக்கும் மாதாதான் காட்டுகிறார் பரலோக பாதை. உண்மையான இயேசுவின் பக்தனுக்கு இராது போலி போதக போதை. காசு பறிக்கும் கள்ளர் போதனை பெருகிவிட்டது நம் நாட்டில். காசு பறிக்கும் கள்ள போதனை பெருகிவிட்டது நம் நாட்டில். இவர்களைப் பற்றி முன்னமே குறிக்கப்பட்டிருக்கிறது இறை ஏட்டில். காசு பறிக்கும் கள்ளப்போதனை பெருகிவிட்டது நம் நாட்டில். இவர்களைப் பற்றி முன்னமே குறிக்கப்பட்டிருக்கிறது இறை ஏட்டில்.